கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஆசீர்வாதத்தின் விடியல் என்று சொல்லக்கூடிய நிகழ்ச்சியிலே இந்த காலை வேளையிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள முடியாத தேவனுடைய வார்த்தை எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி ஓராம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். நான் அவர்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றி அவர்களை தேற்றி அவர்கள் சஞ்சலம் நீங்க அவர்களை சந்தோஷப்படுத்துவேன் என்று சொல்லி இங்கே கர்த்தர் இந்த காலை வேளையிலே நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். எனவே நம்முடைய வாழ்க்கையில் இன்றைக்கு துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுகிற தேவன் நம் நடுவிலே இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் எந்த காரியம் நம்மை இன்றைக்கு துக்கப்படுத்தி கொண்டிருக்கிறது, எந்த காரியம் நம்மை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறது என்று சொல்லக்கூடிய காரியம் அவருக்கு நன்றாய் தெரியும். இங்கே ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஒன்பதாம் வசனத்தை, எரேமியா முப்பத்தி ஒன்று ஒன்பதில், அழுகையோடு விண்ணப்பங்களோடு வருவார்கள், அவர்களை வழி நடத்துவேன், அவர்களை தண்ணீருள்ள நதி அண்டைக்கு இடராத செம்மையான வழியிலே நடக்க பண்ணுவேன். இஸ்ரவேலுக்கு நான் பிதாவாய் இருக்கிறேன், எப்பிராயீம் என் சேஷபுத்திரனாய் இருக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தாகத்தாலே நா வறண்டு போன ஒரு நிலையிலே நம்முடைய வாழ்க்கை காணப்படுகிறது. ஆனால் நாம் அவருடைய பிள்ளைகள் என்று சொல்லக்கூடிய அந்தஸ்தை பெற்றிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு காரியம் வறண்டு போன நிலையில் இருக்கிறது. நம்முடைய சுக வாழ்வு ஒருவேளை வறண்டு போன நிலையில் இருக்கலாம். ஒருவேளை நம்முடைய பொருளாதார நிலைகள் வறண்டு போன ஒரு நிலையில் இருக்கலாம். என்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதமாக இருக்க போகிறோம்? என்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதம் நிறைவடையும்? இப்படி பல விதத்தில் தாகத்தோடு அவர்களை தண்ணீருள்ள நதி அண்டைக்கு இடராத செம்மையான வழியிலே நடக்க போனேன்னு சொன்ன தேவன், அந்த சோர்ஸ் ஆஃப் our Joy எங்கே இருக்கிறது என்பது அவருக்கு தான் தெரியும். அதற்கு நேராக நம்மை நடத்துவார். இந்த நாளில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்லி பல முயற்சிகளை செய்திருக்கலாம். தொழிலுக்காக செய்திருக்கலாம், உங்களுடைய சரீர சுகத்துக்காக செய்திருக்கலாம், பிள்ளையுடைய எதிர்கால வாழ்க்கைக்காக செய்திருக்கலாம், எத்தனையோ காரியங்களை செய்திருக்கலாம். ஆனால் இன்னும் உங்கள் வாழ்க்கையில் தாகம் தீர்க்கப்பட்ட ஒரு நிலையில காணப்படாத நிலையிலே காணப்படலாம். இங்கே கர்த்தர் சொல்லுகிறார், அழுகையோடு விண்ணப்பங்களோடு வருவார்கள், அவர்களை வழி நடத்துவேன்னு சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். இந்த காலையிலே நாம் அழுகையோடு விண்ணப்பத்தோடு அவருடைய சமூகத்தில் வந்திருக்கிறோம். கர்த்தர் நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையில் சொன்னபடியே, நான் அவர்கள் துக்கத்தை சந்தோஷம் மாற்றி அவரை தேற்றி அவர்கள் சஞ்சல நீங்க அவர்களை சந்தோஷப்படுத்துவேன் வாக்கு பண்ண தேவன் இன்றைக்கு உங்கள் தேவை எதுவாக இருந்தாலும் நீங்கள் அவரை தேடி அவருடைய சமூகத்தில் கண்ணீரோடும் விண்ணப்பத்தோடும் வந்ததுனாலே கர்த்தர் நிச்சயமாய் உங்களுடைய தேவைகளை சந்தித்து யெகோவா ஈராய் இருக்கிற கர்த்தர் எல்லாவற்றையும் நிறைவேற்றி கொடுத்து உங்களுடைய சந்தோஷம் மிகுதியாக இருக்க முடியாது உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த விசுவாசத்தோடு நாம் ஜெபிப்போம். நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தாவே, அழுகையோடும் விண்ணப்பங்களோடும் வருவார்கள், அவர்களை வழிநடத்துவேன். எந்த ஒரு மனிதன், எந்த ஒரு மகள் கண்ணீரோடு விண்ணப்பத்தோடு இயேசு கிறிஸ்துவே என்று சொல்லி உடைய பாதத்தில் வருகிறார்களோ, உடைய வாழ்க்கையிலே கர்த்தாவே அவர்களை செம்மையான வழியிலே நடக்க பண்ணுகிற தேவன், இஸ்ரவேலுக்கு பிதாவாய் இருக்கிற தேவன் நீர் கர்த்தாவே அவர்களை தண்ணீருள்ள நதிகளடிக்கு இடராத வழியிலே நடக்க பண்ணுகிற தேவனாயிருப்பதற்காக ஸ்தோத்திரம்ப்பா. அவருடைய தாகம் தீரும்படியான இடத்துக்கு நேரில் நடத்தி, அவருடைய தாகம் தீரும்படியான காரியத்தை செய்து, தாகம் கர்த்தா தீர்ந்து உம்மை துதிக்கும்படியான காரியத்தை செய்து இந்த நாளிலே உடைய சமூகத்தில் அகமகிழ்ந்து வாழ அருள் செய்யும்படியாக ஜெபிக்கிறேன். நீர் அதிசயங்களை செய்கிற தேவன் ஆண்டவரே, அற்புதங்களின் தேவன், எல்லாவற்றையும் நீர் எங்களுக்காக செய்து முடிக்கிற தேவன். அப்படியாய் உடைய பிள்ளைகளாய் எங்களுடைய துக்கம் சந்தோஷம் மாறும்படியான காரியத்தை இன்றைக்கு எங்கள் வாழ்க்கையில் செய்து, எங்கள் குடும்பத்தில் செய்து, எங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையில் செய்து நாங்கள் அகமகிழ்ந்து உம்மை துதிக்கும்படியான காரியத்தை செய்தலுங்க தாவே. நீர் எங்களுக்கு பிதாவாக இருக்கிறீர், நாங்கள் உங்கள் பிள்ளைகளாக இருக்கிறோம். நீர் எங்களுக்கு கர்த்தாவே இரக்கம் பாராட்டி நாங்கள் சந்தோஷமாய் எங்கள் துக்கம் நீங்கி நாங்கள் சந்தோஷமாய் வாழவும் உம்மை துதிக்க அருள் செய்தலுங்க தாவே. இயேசுவின் நாமத்துக்கு எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். நீங்கள் கண்ணீரோடு அவரை தேடி இருக்கிறீர்கள் இந்த காலவேளையில். நிச்சயமாய் முடிவுண்டு. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். God bless you.